விரும்ப மாட்டார்கள். எனவே அதை ரத்து செய்வதற்கு முன்வந்த முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்களின் இந்த அறிவிப்பை வரவேற்று மனமாற பாராட்டுகிறேன்.
இப்ப விளையாட்டு வேற அரசியல் ஐயா, இப்ப விளையாட்டு வேற அரசியல் வேறன்ற ஒரு கருத்தையும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதுல மத்திய அரசு வந்து இது வந்து அவங்கதான் இதை முடிவு செஞ்சிருக்கணும், மாநில அரசோட உரிமைகளை வந்து அவங்க மதிக்கிறாங்க, இருந்தாலும் மத்திய அரசு வந்து இதுல முடிவெடுக்கிறதுக்கான உரிமை வந்து மத்திய அரசு கிட்ட தான் இருக்குன்னு திரு மணிசங்கர் ஐயர் அவர்கள் சொன்னாங்க. நீங்க இதை எப்படி பாக்குறீங்க?
மணிசங்கர் சொல்வது தவறு. மத்திய அரசாக இருந்தாலும் ஒரு மாநில மக்களின் உரிமைகளை மதிக்காமல் செயல்படுமானால் அது எல்லோருக்குமான அரசாக இருக்க முடியாது. மாநிலங்கள் இல்லாமல் மத்திய ஆட்சி இல்லை. ஆகவே இந்தியா என்பது பல்வேறு மொழி பேசுகிற மக்களை கொண்ட ஒரு நாடு என்ற உணர்வு மத்திய அரசு இருக்க வேண்டும். ஏதேனும் ஒரு மொழி பேசுகிற மக்களின் மன உணர்வுகளை தொடர்ந்து புண்படுத்திக் கொண்டே இருந்தால் அதன் விளைவுகள் வேண்டாததாகவும் விபரீதமாகவும் அமையும் என்பதை நான் சொல்லிக்காட்ட விரும்புகிறேன்.
இப்ப வந்து தொடர்ந்து ராணுவ வீரர்களுக்கு பயிற்சி அளிக்கிறது, இல்ல இந்த மாதிரி விளையாட்டு வீரர்களை இங்க இலங்கை வீரர்களை இங்க ஊக்குவிக்கிறது, இதையெல்லாம் நீங்க எப்படி பாக்குறீங்க? இதற்கு வந்து மத்திய அரசு இன்னும் என்ன செய்யணும் அப்படின்னு நினைக்கிறீங்க?
மத்திய அரசு இந்தியாவில் உள்ள எல்லோருக்குமான அரசு என்ற நிலையிலிருந்து மாறி ஒரு ஆதிபத்திய அரசாக உருவெடுத்திருக்கிறது. எந்த மாநிலமாக இருந்தாலும் அதை அடக்கி ஆள்வதற்கும் தனது விருப்பம் போல ஆட்டி படைப்பதற்கும் டெல்லி முயற்சி செய்கிறது. இது தொடருமானால் சோவியத் ஒன்றியத்துக்கு ஏற்பட்ட கதி இந்திய ஒன்றியத்துக்கும் ஏற்படும் என நான் எச்சரிக்க கடமைப்பட்டிருக்கிறேன்.
ஐயா, எங்க இணைப்புக்கு வந்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்ததுக்கு நன்றி. பீர், நம்மளும் இதே விஷயத்தை தான் பேசிட்டு இருந்தோம். அதாவது மத்திய மாநில அரசு ஒரு உறவுகளை பத்தி பேசிக்கிட்டு இருந்தோம். அதை பத்தி தொடர்ந்து சொல்லுங்க.